JuttySuns Voice. எ துமி மகாத்மா ஆசிரமம் தே சல்லரி வைபவம் திகிச்சர் துமி சாரிய ஐகரிய. எல்லே ஒண்ட லைவ் ப்ரோக்ராம் மாதிரி சேத்தஹால் அவைகிதன் சவோ. இக்கத்தனு நன்கொடை தீகின் எல்ல ஆசிரமம் சல்த ஹோரிய. பி.கே. விஜய்பாபு தெண்ட சொற்பொழிவு அத்தாமி ஐகஞ்சாரிய. விஜய் பாபுஜி, நமஸ்கார்.
நமஸ்கார் ஜி.
அவ்ர மகாத்மா முதியோர் இல்லம் அவிகினு துமி சொற்பொழிவு தேராசி துங்க அஸ்கிதெங்க சார்புமு நமஸ்கார் கழள்ளி அவோ அவோ மெனி மெந்தி பௌதரிய. எல்ல சொற்பொழிவு தலைப்பு காய சார்?
அறிவும் அறமும் தரும் கணபதி.
Very good. இந்த விநாய் தின்னு அறிவும் அரணும் தரும், அறமும் தரும்
அறமும், அறமும். கணபதி.
கணபதி மெனரி தலைப்புமு துமி வத்தக்கெரராசி அஸ்கிதெனு ஐகெங்கன் அவோ அவோ.
சந்தோஷம். அடியேனுடைய நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் மகாத்மா ஆசிரமம் என்ற ஒரு அமைப்பின் வாயிலாக மிக அற்புதமாக விநாயகர் சதுர்த்தி பூஜை அனைவரும் கண்டு களித்து, கண்டு அனுபவித்து, விநாயகர் பெருமானுடைய பேரருளை பெற்று இங்கு அமர்ந்திருக்கிறோம். இது ஒரு முதியோர்கள் ஆசிரமம். இந்த மகாத்மா ஆசிரமம் என்பது முதியோர்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு இல்லம். இந்த இல்லம் வெகு ஆண்டுகளாக, நிறைய ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இப்போது ஒரு புதிய வளாகத்தை அவர்கள் ஏற்படுத்தி, அந்த நிர்வாகத்தினர் ஏற்படுத்தி, அது கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டுகளாக, 3 ஆண்டுகளாக அது தயார் நிலையில் வந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆசிரமம் ஒரு ஸ்தானத்தை எட்டி, அந்த ஆசிரமத்தில் இல்லத்தார்கள் எல்லாமே அங்கு வந்து வசிக்கும் விதமாக இப்போது ஏற்பாடாகியுள்ளது என்பதை மிக மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆசிரமத்தில் இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகருக்கு அங்கே இருக்கின்ற கோயிலிலே திருவாராதனம், திருமஞ்சனம், திருவாராதனமாகி மிக அற்புதமாக பூஜை நடந்தேறி அடியேனுக்கு ஒரு சொற்பொழிவு ஆற்ற வாய்ப்பு கிடைத்தது.
இந்த வாய்ப்பை நல்கியவர்கள் இந்த ஆசிரமத்தின் நிர்வாகத்தில் காரியதர்சி திரு பிரேம் அவர்கள். சொற்பொழிவுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு இந்த ஸ்ரீ மகா கணபதி ஆலயத்தின் கற்பக விநாயகர் ஆலயத்தின் இந்த ஆராதனை நிகழ்ச்சிக்கும் சொற்பொழிவுக்கும் இன்றைய தினம் முன்னிலை வகிப்பவர்கள் சிறப்பு அழைப்பாளராக இருக்கின்ற வேதாந்த ரத்னாகரி SP Geetha Bharathi அம்மையாரை அடியனுடைய வணக்கத்தை அவர்களுக்கு அடியனுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்துரை வழங்குகின்ற SKR Ramesh அவர்களுக்கும் RP Ramasubramanian அவர்களுக்கும் நம்முடைய சமூகத்தின் சமூக நல பேரவையின் அமைப்பாளரான செயலாளரான திரு PM Murali அவர்களுக்கும், பிறகு ஜுட்டி சன்ஸ் என்ற பத்திரிகையை வெகு ஆண்டுகளாக நடத்தி வரும் திரு ராம ஈஸ்வரராவ் அவர்களுக்கும் அடியனுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சொற்பொழிவு ஆரம்பமாகிறது. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. உம்பகருத்தேனு மணிக்கசிவாகி உன் கடலில் தேனமுதத்துணர் பூரி இன்பரசத்தே பருகி பலகாலும் என்றனுயிர்காதரவுற்றருள்வாயே. தம்பி தனக்காக மனத்தனைவோனே, தந்தை மனத்தால் அருள் கை கனியோனே, அன்பர் தமக்கான நிலை பொருளோனே, ஐந்து கரத்தானை முகப் பெருமானே பெருமானே. தேஜஸை உடைய விநாயகர் என்று போற்றுகிறார். சூரியகோடி சமப்பிரபம் நிர்விக்னம் குருமே தேவ. நமக்கு தர்ம காரியங்கள் செய்யப்படும் போது, காரியங்கள் செய்யப்படும் போது என்று சொல்வதை விட தர்ம காரியங்கள் அறச்செயல்கள் செய்யப்படும் போது எந்த தங்கு தடையும் இல்லாமல் நமக்கு அருள் புரிவானாக என்று வேண்டுகிறார்கள் இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக. அப்படின்னா தர்மம் எவ்வளவு முக்கியம், அறம் எவ்வளவு முக்கியம் என்று இந்த ஸ்லோகத்திலே சொல்லப்படுகிறது. அதே போல தமிழ் பாசுரமான திருப்புகழிலே விநாயக ஸ்துதியிலே உம்பர்தரும் தேனுமணி கசிவாகி என்று வரி வருகிறது. இந்த உம்பர்தரும் தேனுமணி கசிவாகி என்றால், உம்பர்கள் என்றால் தேவர்கள். தேவர்கள் அமுதத்தை கடைந்த போது வந்த அமுதத்தை போலே நமக்கு அருள்கிறான் விநாயகப் பெருமான். அப்படி அருளும் போது அது கசிகிறதா? எப்பவுமே ஒரு கசிவுனாலே எப்படின்னா நிறைந்து நிறைகுடமா அப்படியே வழிந்து வரணும். எப்படி ஒரு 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 அணைக்கட்டுல நீர் நிறைஞ்சு அந்த நீர் வந்து அந்த மதகு வழியா வெளியே வருது பாருங்க, அதான் கசிவுன்னு சொல்றது. அதுபோல அது அந்த அருள் கசிந்து வருகிறதா, அது எப்படி இருக்கிறதா என்றால் இன்பச்சாறாக இருக்கிறதா அவருடைய அருள். இன்ப ரசத்தே பருகில் பலகாலம் அந்த ரசத்தை நாம் எல்லாமே விநாயகப் பெருமானை நித்தமும் தினமும் வணங்கி வணங்கி நாம் எல்லாமே அந்த ரசத்தை பருகிக் கொண்டு வருகிறோம் அவருடைய அருளின் வாயிலாக என்பது இந்த பாசுரத்தின் வாயிலாக நமக்கு கூறப்படும் செய்தி. அப்படி கூறப்படும் போது புராணத்தையும் எடுத்து கூறுகிறார் திருப்புகழ் திருப்புகழை மாதிரி அருளுகிறார். என்ன சொல்றாரு? அந்த அந்த பாற்கடலை கடைந்த நிகழ்வை இதில் சுட்டி காட்டுகிறார். திருப்பாற்கடலை கடைந்ததால் நமக்கு கிடைக்கப்பட்ட அந்த தேவர்களுக்கு கிடைக்கப்பட்ட அந்த அமுதம் என்பதை அவர் சுட்டி காட்டுகிறார். தம்பிதற்காக வனத்தடைவோனே.
சரி, சரி,
சரி சரி. சரி, சரி.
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 சரி, சரி.
சரி, சரி.
சரி.